ஸ்டமக் அல்சர் என்னும் வயிற்றுப்புண்ணை குணமாக்கும் எளிய மருத்துவ குறிப்பை குறித்து இந்த வீடியோவில் காணலாம். அதிமதுரம். அதிமதுரம் ஆயுர்வேத, சித்த, அலோபதி மருத்துவ முறைகளில் மிக முக்கியமாக பயன்படுத்தப்படும் மூலிகை ஆகும். அதிமதுரம் இந்தியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அதிகம் வளர்கிறது. இது ஒன்றரை மீட்டர் உயரம் வளரக்கூடியது. அதிமதுரம் நாட்டு மருந்து கடைகளில் பொடியாக கிடைக்கும். ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி அதிமதுர பொடி எடுத்துக்கொள்ளவும். அதில் நாலு அல்லது ஐந்து உலர் திராட்சை சேர்க்கவும். இரவு முழுவதும் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடித்துவிட்டு திராட்சை பழத்தை சாப்பிடவும். தொடர்ந்து சில நாட்கள் அதிமதுர சாறு குடிப்பதன் மூலம் அல்சர் முழுவதும் குணமாகும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.